அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவாதி தேவனுக்கு நன்றி. உங்களை நேசிக்கிறவராக இருக்கிறார், உங்களை மேலே அன்பு செலுத்துகிறவராக இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு? உங்களை நேசித்து உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அதே போல் நீங்கள் பாருங்கள், சங்கீதம் முப்பத்தி நாலு அஞ்சாவது வசனத்தை நீங்கள் பாருங்கள். அவர் சொல்கிறார், அவர்கள் அவர்கள் அவரையே நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகங்கள் வெட்கப்படவே இல்லை. தேவனை நோக்கி பார்க்குற ஜனங்கள் முகங்கள் வெக்கப்படவோ இல்லை, வெக்கப்படாது. அவர் முகங்கள் எப்பொழுதும் உங்கள் முகங்கள் பிரகாசமாக இருக்கும். இந்த காலை வேளையில் நீங்கள் ஆண்டவரே உங்கள் ஆண்டவரோட முகத்தை நீங்கள் பாருங்கள். உங்கள் முகங்கள் இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் முகங்கள் பிர பிரகாசமாக இருக்கும். அதே போல் அவங்கள நோக்கி கூப்பிடுங்க நீங்கள். அது மாதிரி நீங்கள் பார்க்கும்போது வேத வசனத்தை நாம் பார்க்கும்போது மோசே மோசே முகம் யாரும் பார்க்க முடியல பார்த்தீங்களா? நீங்கள் படித்து படித்து பாருங்கள். மோசே அவள் முகம் அவர் முகம் எப்படி இருந்தால் ஒரு பிரகாசமாக இருந்தது. ஒரு சூரியன் எப்படி இருக்கிற இருக்கிறாரோ அதுபோல் அந்த சூரியன் அந்த வெ வெயிலுக்கு நேரத்தில் போய் சூரியனை நம்ம என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அதுபோல தான் நம்ம தேவனோட முகத்தை கூட பிரகாசம் உள்ளது அப்படின்னு சொல்லி வேதத்தை பார்க்குறோம். அதே போல் நீங்கள் மோசே கூட முகத்தை கூட பிரகாசமாக இருந்தது. அதுபோல் இந்த காலை வேளையில் உங்கள் முகத்தை கூட நீ பிரகாசமாக இருக்கும். ஏன்னா இந்த காலை வேளையில் நீங்கள் அவங்க தேடுறீங்க, அவரோட இருக்கிறீங்க, அவங்கள கூப்பிடுவீங்க. அவர் என்ன பண்ணுறாரு? உங்கள் முகத்தை கூட பிரகாசம் இருக்கிற பிரகாசமான ஒரு முகமாக மாற்றுகிறார். அதே போல் நீ வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா பரிசுத்தவான்கள், நிறைய பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க. அந்த பரிசுத்தவான்கள் நீங்கள் பார்க்கும்போது எப்பொழுது சிரிச்சிட்டு சமாதான சந்தோஷத்தோடு இருப்பாங்க. அவங்க முகல்ல பார்க்கும்போது அது உபவாச ஜபத்தில் கூட நாங்கள் பார்க்கும்போது மூணு நாள் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்க முகங்களெல்லாம் பார்க்கும்போது பிரகாசமாக இருக்கும். அதுபோல் அன்பானவர்களே, உங்கள் முகங்களுக்கு கூட தேவன் என்ன பண்ண, நீங்கள் நோக்கி கூப்பிடும்போது உங்கள் முகங்களெல்லாம் பிரகாசமாக இருக்கும். உங்கள் முகங்கள் பிரகாசமாக இருக்கிற காரணம் என்னென்னா, அவரும் உங்களோட இருக்கும்போது. அப்போ அவரும் உங்களோட இருக்கும்போது உங்கள் தேவைகளெல்லாம் அவர் சந்திக்கிறவராக இருக்கிறார். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரணம் அவர் நோக்கி நீங்கள் பார்க்க பாருங்கள். கர்த்தர் என்ன பண்ணுறாரு? உங்கள் முகங்களை பிரகாசிக்க பண்ணுறதும் அல்லாமல் உங்கள் தேவைகளெல்லாம் தேவன் சந்திக்கிறவராக இருக்கிறார். அவரோட ராஜ்யத்துக்கு உங்களை ஆயுதப்படுத்துகிறவராக இருக்கிறார் அப்படின்னு கூட நம்ம பார்க்குறோம். அதே போல் இன்னொரு வசனத்தை கூட நீங்கள் பார்க்கும்போது ஏசாயா நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டில் பாருங்கள், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள். பாருங்கள், பூமியில் எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள். ஏன்னா இந்த வானம் பூமி சிருஷ்டித்த தேவன் சொல்கிறார். அதே போல் அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள், நானே தேவன் வேறொருவரும் இல்லைன்னு சொல்வீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் அன்பானவர்களே, அவர் மட்டும்தான் தேவர், அவரை தவிர யாரும் தேவனு கிடையாது. அதனால் அவங்க முகத்தை நீங்கள் போ பாருங்கள், பிரகாசமாக இருப்பீங்க. உங்கள் ப உங்கள் பிரகாசம், உங்கள் முகம் பிரகாசம் இருக்கும்போது அவர் உங்களோட இருக்கிறார். அப்போது உங்கள் தேவைகளெல்லாம் அவர் சந்திக்கிறவராக இருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதே போல் நீங்கள் பார்க்கும்போது எஸ்தர் எட்டு பதினாறில் பாருங்கள், இவ்விதமாய் யூத யூதருக்கும் வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று. பாருங்க, இவ்விதமாய் அப்போ யூதர்களுக்கு என்ன ஆச்சுன்னா வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிட்டுச்சு. ஏன்னா யூதர்களுக்கு ஒரு விடுதலை கிடைச்சது. எஸ்தர் ராணி என்ன பண்ணாங்க, நல்லா ஜெபிச்சாங்க. மூணு நாள் உபவாசம் இருந்து ஜெபிக்கும் போது அந்த யூதர்களுக்கு ஒரு விடுதலை கிடைச்சது. அதுபோல தான் உங்களுக்கு தேவன் என்ன பண்ணுறாருன்னா விடுதலை கொடுக்குறாரு. இந்த வசனங்கள் வாசிங்க. இவ்விதமாய் பாருங்க, யூதருக்கும் வெளிச்சமும் மகிழ்ச்சியும் கனமும் க க கனமும் உண்டாயிற்று. அப்படி களிப்பும் கனமும் உண்டாயிற்று. அப்போ இதெல்லாம் அவர் நோக்கி நீங்கள் பார்க்கும்போது உங்கள் முகத்தில் வெளிச்சம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், களிப்பு இருக்கும், கனமும் உண்டாயிருக்கும். இந்த நாலு காரியங்கள் உங்கள் உள்ளத்தில் உண்டாயிருக்கணும்னா அவர் நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் உங்களோட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். இப்போ நம்ம ஜெபிக்கலாம். எங்களை அன்பான பரலோக பிதாவே, சர்வ வல்லமுள்ள தேவாதி தேவனே, இந்த நாளுக்காக நன்றி சுவாமி. இந்த காலை வேளையில் தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்குற ஒவ்வொரு பிள்ளைங்கள் மேலே தேவா உங்கள் பிரசன்னம் இருக்கட்டும். ஒவ்வொருத்தனை ரட்சித்து பாதுகாத்து ஆசீர்வதித்து அவங்களை சமாதான சந்தோஷத்தை கொடுத்து அவங்க தேவைகளெல்லாம் சந்திக்கிற தேவனுக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் முகத்தை நோக்கி பார்க்கும்போது நீங்கள் பிரகாசமாக இருப்பீங்க. ஸ்தோத்திரம். ஆமேன்.